தனுசு ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சொத்து சேர்க்கை அமைப்பு இருக்குங்க. அதாவது ஆண்டு தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில தான் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் கூட்டணி இருக்கு. அங்கு உங்க ராசி அதிபதி பார்வையும் இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். உங்களை சார்ந்துதான் எல்லாரும் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ஃபீல் பண்ணுவீங்க. உங்களுக்கு கொஞ்சம் பாரமாக தான் இருக்கும். என்னடா இது திடீர்னு நமக்கு இவ்வளோ பொறுப்பு வந்துருச்சே, இதெல்லாம் நம்ம தான் தலையில விழுந்துருச்சே அப்படின்னாலுமே பார்த்தீங்கன்னா அதை அழகாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. அடுத்தது தை மாதத்துல பார்த்தீங்கன்னா எல்லா கிரகங்களும் உங்களுக்கு ரெண்டாம் இடமான மகர ராசியில நுழைஞ்சு உங்களுக்கு தன லாபத்தை அதிகமா ஏற்படுத்துது. அதாவது உங்களுடைய ரெண்டாம் இடத்துல பலம் கூடுது. உங்களுடைய பன்னெண்டுக்கும் ஆஹ் ஐந்துக்கும் அதிபதியான செவ்வாய் ரெண்டாம் இடத்துல உச்சம் அடைகிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஆன்மீக ஸ்தலத்துக்கு நீங்க வந்து அதிகமா தொண்டுகள் செய்வீங்க, ஆன்மீக பயணம் மேற்கொள்வீங்க. ஆஹ் உங்களுடைய அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி கனெக்ஷன்றது ரொம்பவே நல்லா இருக்கும். நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. கோயிலில் அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அது மூலமாக உங்களுக்கு ஒரு லாபம் ஏற்படுறதுன்றது இருக்குது. ரெண்டாம் இடத்துல பஞ்சகிரக கூட்டணிகள் தை மாசத்துல இருக்குன்னும் போது இதை பற்றி நான் ஜனவரி மாத ராசி பலன்லேயே உங்களுக்கு அழகாக விரிவாக சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க ஜனவரி மாத ராசி பலனை போய் பாருங்க. உங்களுக்கு ஆண்டு தொடக்கத்திலே ஒரு நல்ல லாபகரமாக தான் வருது. குடும்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா குதூகலமாக இருக்குது, ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. குடும்பத்தில் நிகழ்ச்சிகள் நடைபெறுது, எல்லாரும் உங்கள் பேச்சை கேட்குறாங்க. கொஞ்சம் உங்களுக்கு அதிகாரமிக்க பேச்சாதான் உங்களுக்கு வெளிப்படுது. ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான செவ்வாய் அந்த இடத்துல உச்சம் அடைகிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு கோபம் வெளிப்படும். அதுவும் சின்ன பசங்க கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்க உங்களோட குழந்தைங்க கிட்ட வந்து கொஞ்சம் கோபத்தை அதிகமாகவே வெளிப்படுத்துவீங்க. வார்த்தைகள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் மார்ச் மாதத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதனோட அமைப்புன்றது வக்ரம் அடைஞ்சு திரும்ப ரெண்டாம் இடத்துக்கு வருது. அப்போ உங்களுக்கு வந்து முயற்சிகளால உங்களுக்கு வந்து லாபங்கள் ஏற்படக்கூடிய மாதமா இருக்கும். நீங்க ஒரு வேலை பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த வேலையில புதுசா நீங்க முயற்சி எடுத்திருக்கீங்கன்னா அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பாராட்டு புகழுன்றது கிடைக்கும். அதே மாதிரி மார்ச் மாதத்துல சுக்கிரன் சனி கிரகத்தோட ஒரே நட்சத்திரத்துல உத்திராட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. அவருடைய பயணம்ன்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முயற்சி மூலமா நல்ல வெற்றி உண்டாகும். அது மூலமா உங்களுக்கு பண வரவு நல்லாவே இருக்கும். ஸோ தனுசு ராசினர் வேலை தொழில்ல இருக்கவங்களுக்குலாம் இந்த மாத முற்பாதியே இந்த ஜனவரி மாதத்திலே வந்து உங்களுக்கு ரொம்பவே யோகமா இருக்கு. ஆண்டு முற்பாதியிலையும் சரி உங்களுக்கு மார்ச் ஏப்ரல் வரைக்குமே ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஏதாவது உடல் அசௌகரியம், உடல் கோளாறு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நல் நிறையவே இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஃபேமிலியை டேக் கேர் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு நீங்கள் பொறுப்புகளை உங்கள் தலையில் சுமந்து நீங்கள் அதை எடுத்து போட்டு பார்த்துக்கிற மாதிரியான சூழ்நிலையாக தான் இருக்குது. அப்போ நீங்கள் அதெல்லாம் டேக் கேர் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலியில் குறிப்பிட்டு சொல்லணும்னா லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து வேலை பாரம். லேடிஸ் எப்பவுமே வந்து உங்களோட ஹெல்த்லையும் கேர் எடுத்துக்கோங்க, ஃபேமிலியும் வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். ஏன்னா நான்காம் இடத்துல சனி இருக்கிறாருன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்தில் முதல் விஷயம் ஒரு குழப்பத்தையும் ஒரு பிரச்சனையும் உண்டு பண்ணுவார் இல்லையா? இல்லை வீட்டில் இருக்க லேடிஸ், வயசான லேடிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது உடல் ஆரோக்கிய கோளாறு ஏற்படுத்தி விட்டு அதனால மெடிக்கல் செலவுகள்ன்றது ஏற்படக்கூடும். அதனால நீங்கள் அந்த விஷயத்துலலாம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. ஆண்டு முற்பாதி இப்படி இருந்தாலுமே ஆண்டு பிற்பாதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுக்கு இப்போ வந்து பொறுப்புகள் அதிகமாக இருந்தாலுமே சரி உங்களுக்கு தன லாபம் ரொம்பவே நல்லா இருக்கு. நிறைய பேர் வந்து வீடு நிலம் வாங்குறதுக்குன்னு அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்கள் எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் எதனா வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மே மந்த்தில் உங்களுக்கு ஃபோன் வாங்குறதோ இல்லை வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி ஏதாவது நீங்கள் மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து இந்த ஏப்ரல் மே மந்தில் கண்டிப்பாக இப்போ சித்திரை மாதத்தில் ஏதாவது ஆஃபர் போடுவாங்க பாருங்கள், அப்போ நீங்கள் வாங்குவீங்க. ஓகேங்களா? ஜூன் மாதத்துல வந்து உங்களுக்கு குரு, உங்க ராசி அதிபதி குரு உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைவு பெற்றாலுமே அங்கு உச்சம் அடைகிறாரு. அப்போ உங்களுக்கு என்னதான் பொறுப்புகள் கூடினாலும் சரி, யாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்தாலும் சரி, உங்களுடைய அந்த அந்தஸ்தோ அந்த மரியாதையோ எங்கேயுமே குறையாது. உங்களுடைய அந்த பவர் எங்கேயுமே குறைஞ்சிடாது. அந்த பவரோட தான் நீங்க வந்து எல்லா பொறுப்புகளையும் எடுத்து போட்டு செய்வீங்க. உங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலன்ற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டின்றது இன்னும் நல்லா ஷைன் ஆகும். இன்னும் மற்றவங்களுக்கு வந்து உங்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதை கூட தான் வைக்கும். உங்கள் மேலே யாருன்னா வந்து சந்தேக கண்ணோட பார்வை உங்க மேல யாருன்னா சந்தேக கண்ணோட யாருன்னா இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு நீங்க ப்ரூவ் பண்ணிடுவீங்க, இல்லை என்னால் எல்லாமே முடியும்ட்டு. தனுசு ராசினருக்கு வந்து அசத்தாலான துணிச்சல், அவங்களுக்கு இயற்கையாவே அந்த துணிச்சல் அதிகமா இருக்கும். எல்லார்கிட்டயும் வந்து என்னை எப்படி நீ சொல்லிடலாம், அது எப்படி என்னால முடியாதுன்னு நீ நினைச்சிட்ட, நான் முடிச்சு காட்டுறேன் பாருன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு சேலஞ்சா எடுத்து பண்ணக்கூடிய ஆளா தான் இருப்பீங்க. ரொம்பவே தைரியம் அதிகமா இருக்கும். இப்ப இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா அதனோட தைரியம் இன்னும் நல்லாவே வெளிப்படும். உங்க ராசி அதிபதி இப்ப உச்சம் அடைகிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா நீங்க இல்லாத இடத்துல கூட உங்களை பத்தியான பேச்சு வந்து மேம்படும். உங்களை பாராட்டவும் உங்களோட புகழும் வந்து அந்த இடத்துல மேல உங்க அந்த இடத்துல நீங்க இல்லாம கூட இருக்கலாம், இருந்தாலும் அங்க உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு அந்தஸ்தும் கௌரவமும் நல்லாவே தேடி தரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல உங்க ராசி அதிபதி குருவோட பார்வை விழுதுன்னும் போது பாத்தீங்கன்னா இத்தனை நாள் உங்களுக்கு ஃபேமிலியில பெருசா சப்போர்ட் இல்லாத மாதிரி இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப அந்த ஃபேமிலி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த ஃபேமிலியை உங்களை நம்பி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். தனுசு ராசினருக்கு கடந்த ஆண்டு முழுக்க பாத்தீங்கன்னா ஃபேமிலியில பெருசா சப்போர்ட் இருக்காது.
அவங்களால ஒரு கஷ்டமோ அவங்களால ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டோன்ற மாதிரி தான் உங்களுக்கு போயிருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலியோட சப்போர்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபேமிலிக்கு நீங்கள் தான் எல்லாமே எடுத்து போட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபேமிலி உங்களை தான் எதிர்பார்த்து காத்துட்ருக்க மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் அந்த ஃபேமிலிக்கு நீங்கள் எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கீன்றது அந்த புரிதல் உங்களுக்கு அப்போ புரிய ஆரம்பிக்கும். அப்போ உங்களோட இம்பார்ட்டன்ஸ்ன்றது உங்களுக்கு தெரிய வரும். ஓகேங்களா? ஸோ தனுசு ராசியினருக்கு முற்பாதியில பல முயற்சிகளும் இருக்கும், பல தடைகளும் இருக்கும். ஆனா பிற்பாதியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமா இருக்குது. கண்டிப்பாக வீடு வாகனம் வாங்கவும் சொத்து சேர்க்கைக்கான பலன்கள் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல கேது இருந்து அவர் தொடர்ந்து பயணம் மேற்கொள்ளும் போது அக்டோபர் நவம்பர் மாசத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன்மீக பலம் அதிகமாக கூடுதுன்னு தான் சொல்லணும். எப்படி ஆண்டு தொடக்கத்துல உங்களுக்கு ஆன்மீகத்துல அதிக இன்ட்ரெஸ்ட் வருதோ அதே மாதிரி ஆண்டு முடிவிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகத்துல அதிகமாக இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்க எந்த மாதிரியான பரிகாரங்கள் பண்ணா எந்த மாதிரியான பலன்கள் பெறலான்றது பார்க்கலாமா? தனுசு ராசினருக்கு அர்த்தாஷ்டம சனி நடைபெறதுனால நீங்க வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, அதுவும் வடமாலை சாத்தி வழிபாடு பண்றது ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்குங்க. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்றதும் ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடுன்றது உங்க ராசி அதிபதி குருக்காக தான் நீங்க வழிபாடு பண்றீங்க. அவரு உச்சம் பெற்றாலுமே உங்களுக்கு எட்டாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல இருக்கிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்க எதிரியோட பலமும் கூடுது. நீங்க எப்படி பலமா இருக்கீங்களோ அதே மாதிரி உங்களோட எதிரியோட பலமும் கூடுது. அப்ப நீங்க தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணணும். அதே நேரத்துல நீங்க பெருமாள் வழிபாடு பண்றதும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். முதியோருக்கு உதவி செய்யுங்க. அதாவது குருனாலே மு முதியவர்கள் தான். ரொம்பவே வயசானவங்க, ரொம்ப வயசுக்கு முதியவர்களாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச தொண்டு உதவிகளை செய்யுங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்க ராசி அதிபதியோட பார்வை, உங்க ராசி அதிபதியோட அருள் கிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். அதே மாதிரி தனுசு ராசியினருக்கு பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து குரு வழிபாடு, சித்தர் வழிபாடுன்றது ரொம்பவே நல்ல பலன்களை பெற்றுத்தரும். அதனால நீங்க உங்களுக்கு பிடிச்ச குரு யாரோ இல்லை உங்களுக்கு எந்த சித்தரை வந்து வணங்கி பழக்கமா இருக்கோ அவங்கள வழிபாடு பண்றதும் உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்றுத்தருங்க. இந்த ஆண்டு முழுக்கவே உங்களுக்கு வந்து ஆன்மீகத்து மேல அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இதுல ஜனவரி மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் பண வரவு அதிகமா இருக்கு. பேச்சாற்றல் நல்லா, இந்த பேச்சு போட்டியில கலந்துக்கிறவங்க, பேச்சு மூலமா வேலை தொழில் பண்றவங்க, அதாவது ஆர்ஜேவா இருக்கீங்க, இல்ல நீங்க வந்து டீச்சரா ஒர்க் பண்றீங்க அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்குலாம் ரொம்பவே நல்ல காலகட்டமா இருக்குது. அதே மாதிரி மார்ச் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்பவே கவனமா இருக்கணும். உங்க வீட்டு விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருந்துக்கணும். ஏன்னா உங்க வீட்டு விஷயத்த நீங்க வெளிப்படுத்துறது மூலமா உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமா ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்குது. அங்க சனி வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. சனி வக்ர நிவர்த்தி அடைஞ்சு உங்களுக்கு ஒரு பலத்தை கொடுத்தாலுமே சரி, வீட்டுல வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஜூலை மாதத்துல வந்து உங்களுக்கு வந்து திருமணத்துக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. உங்களுக்கு குரு பலன் இல்லைன்னாலுமே நீங்க வந்து அந்த ஜூலை மாசத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் ட்ரை பண்ணலாம். அப்போ உங்களுக்கு மேரேஜுக்கான அமைப்பு ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு தான் சொன்னோம். அதே மாதிரி தனுசு ராசினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் ஓரளவுக்கு தான் நல்லா இருக்குன்னு சொன்னோம். ஸோ ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ரொம்ப அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுன்னும் போது பார்த்தீங்கன்னா அது தேவையில்லாத வாக்குவாதம் பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் சுத்தமாக மெயின்டைன் பண்ணிக்கிறதே ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஃபேமிலிலையும் உங்கள் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் மூலமாக பிரச்சனைகள் அதிகமாக வெளிப்படும். அதனால இப்போ இந்த மா ஆண்டு வந்து உங்களுக்கு சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்காது. இல்லை லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் பற்றி எங்கள் வீட்டில் தெரிஞ்சிச்சு, நாங்கள் சொல்லி தான் ஆகணும், எங்களுக்கு ஏற்கனவே ஏஜ் ஆகிட்டு இருக்குன்னா அது அது முடிஞ்ச அளவுக்கு ஜூன் மாதத்துக்கு பிற்பாதி சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஜூன் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் தெரியப்படுத்த வேணாம். அது வந்து உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை பெருசு பண்ணும். ஏன்னா ஜூன் மாதம் பிற்பாதின்றது பார்த்தீங்கன்னா குருவோட அனுகிரகன்றது உங்க வீ உங்களுக்கு நான்காம் இடத்துல விழும்போது உங்களுக்கு வீட்டில் வந்து இதனால பிரச்சனைகள் பெருசாக ஏற்படாது. அதனால நீங்கள் வந்து உங்களோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பை பற்றி உங்கள் வீட்டில் தெரியப்படுத்தணும்னா நீங்கள் வந்து ஜூன் மந்த்துக்கு அப்புறம் தெரியப்படுத்துறது ரொம்பவே நல்லா இருக்கும். படிக்கும் மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஸ்கூல் படிக்கிறீங்க அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் குறையும் தான் சொல்லணும். நீங்கள் வந்து கொஞ்சம் ஃபோக்கஸோடு படிங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து மார்க்ஸ், நீங்கள் நினைக்கிற மார்க்ஸை நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா உங்களுக்கு அப்பப்போ டைவர்ட் ஆகிட்டே இருக்கும், உங்களால் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாது, ஸ்டடீஸில் கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியாதுன்னும் போது உங்களுக்கு வந்து மார்க்ஸோட கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அதனால நீங்கள் வந்து படிப்பில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்குங்க. ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறீங்க, வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறீங்கன்றதுக்கெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி தனுசு ராசியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் அதிகமாக வந்து முதலீடு செய்வீங்க. ஷேர் மார்க்கெட்டு இல்லை பாலிசி ஏதாவது எடுக்கிறது, ஏதாவது ஒரு நிலத்தை வாங்கி அது மூலமாக நீங்கள் வந்து உங்களுடைய முதலீடு செய்கிறதுன்றது இந்த ஆண்டு காலம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு சொல்லியிருந்தால வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க அப்படி அப்படின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. அதெல்லாம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக கூட நீங்கள் பண்ணலாம். சில இடத்துல உங்களுக்கு லேண்ட் வந்து ரொம்ப சீப்பாக வருது, அதனால் வாங்கி போடுறேன்னு கூட நீங்கள் தாராளமாக முயற்சி எடுக்கலாம். ஏன்னா இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து சேர்க்கை ரொம்பவே நல்லா இருக்குன்னும் போது நீங்க அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் அதிபதியான சுக்கிரன் மார்ச் மாதத்துல சனி சஞ்சாரத்தோட இணைவு பெற்று ஒரே நட்சத்திரத்துல சஞ்சரிக்கிறாருன்னு போது பாத்தீங்கன்னா வேலையில ஒரு நல்ல மாற்றமும் அதன் மூலமா உங்களுக்கு முன்னேற்றமும் ஏற்படும். அதே மாதிரி தொழில் பண்றவங்களுக்கு ஏதாவது நம்ம வந்து பேங்க் லோன் எடுத்து அதை விரிவுபடுத்தணும், தொழில் வியாபாரத்தை விரிவுபடுத்தணும், அதுக்காக பேங்க் லோன் எடுக்கிறீங்க, பிஸ்னஸ்க்காக நீங்கள் வந்து லோன் எடுக்கிறீங்கன்னா அதுக்கு மார்ச் ஏப்ரல் மாதத்துல நல்ல காலகட்டமாக இருக்குது. அப்போ உங்களுக்கு அந்த பேங்க் லோன் ப்ரா டிரான்சாக்ஷன் அந்த அந்த ப்ராசஸ் உங்களுக்கு வந்து நல்லதாகவே நடைபெறுங்க. ஸோ சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து தனுசு ராசினர் சீனியர் சிட்டிசன்ஸ் வந்து கொஞ்சம் உங்கள் ஹெல்த்தில் கேர் எடுத்துக்கணும், கண்டிப்பாக ஹெல்த் கேர் எடுத்துக்கணும். தனுசு ராசி வீட்டில் வந்து மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் ஜூன் மாதம் வரைக்கும் உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களுடைய எல்லாரோடைய ஹெல்த்தும் கேர் எடுத்துக்கணும். கொஞ்சம் அதை பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும், தேவையில்லாத செலவுகள் உங்களுக்கு உண்டாகாது. ஏன்னா பன்னெண்டாம் இடம் என்பது ஜூன் மாதத்துக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து குருவோட பார்வை விழுது. அது அதே மாதிரி ரெண்டாம் இடத்துலையும் உங்களோட குரு பார்வை விழுறது வந்து ஜூன் மாதத்திற்கு பிறகுதான் போது அப்பதான் உங்களுக்கு பண வரவும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவுகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ அது மெடிக்கல் செலவுகளாக ஏற்படுத்திக்காம பார்த்துக்கோங்க. மா ஆண்டு முற்பாதின்றது மெடிக்கல் செலவுக்கு தான் அதிக சான்சஸ் இருக்குது. ஆண்டு பிற்பாதி பார்த்தீங்கன்னா சொத்து சேர்க்கைகள் அதிகமாக ஏற்படும். ஸோ வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது எல்லாம் ஏதாவது பிளான்ஸ் இருக்குன்னா அது ஆண்டு முற்பாதியிலே அந்த கமிட்மெண்ட்டை ஏற்படுத்திக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் பெட்டராகவே இருக்குங்க.